அதே போல இந்த Armstrong கொலை வழக்கில் முதல் குற்றவாளி இன்னைக்கு இறந்துட்டு தான் பத்திரிகையில. ஏற்கனவே ஒருவரை பிடித்து அவர் சரண்டர் அடைஞ்சிருக்கார். Armstrong கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒருவர் தானாக முன் வந்து சரணடைஞ்சிருக்கார். அவரா என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதில் எதிய மிகப்பெரிய மர்மம் இருக்கின்றது. இன்னைக்கு சிபிஐ விசாரணை நடைபெற வேண்டும் என்று அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்ற உத்தரவு வழங்கப்பட்டுகிறது, தீர்ப்பு கொடுக்கப்படுகிறது. இதை எதிர்த்து மாநில அரசு உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறது. யாரை காப்பாற்றுவதற்காக நீங்கள் இவ்வளவு முயற்சி எடுக்கிறீங்க? உண்மை நிலை மக்களுக்கு தெரிய வேண்டும். இந்த மாநில அரசு உண்மையை மறைக்கப்படுவதால் தான் மக்கள் எண்ணுகின்றார்கள். ஆகவே இந்த அரசு அதை கைவிட்டு விட்டு இந்த வழக்கை சிபிஐ ஒப்படைக்கப்பட்டு உண்மை குற்றவாளியை நாட்டு மக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டும். அது மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். அதே போல இன்றைய தினம் பார்த்தேன், பரவாயில்ல, காவல்துறை ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. இந்த பாதுகாப்பை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தா 46 உயிர் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்பெல்லாம் கொடுக்கல. நான் கிட்டத்தட்ட பல சட்டமன்ற தொகுதிக்கு சென்று விட்டு வந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட 171வது சட்டமன்றம் என்று கருதுகிறேன். நாமக்கல்ல 171வது சட்டமன்றத்தில் தொகுதியில எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கிறேன். இந்த சம்பவம் நடந்த பிறகுதான் போலீஸ் பாதுகாப்பு ஓரளவு கொடுக்கிறாங்க. இதுக்கு முந்தி பல மாவட்டத்துக்கு சென்றுக்கிற எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக காவல்துறை நிற்பாங்க. அது வேடிக்கை பார்ப்பாங்க, கூட்டத்துக்கு வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க, பாதுகாப்புக்கு வரல. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஆளுகின்ற கட்சியினுடைய முதலமைச்சர் இருக்கிற காரணத்தினால ஆளே நடமாட்டம் இல்லாத பகுதியெல்லாம் காவல்துறை காவலர்களை நிறுத்தி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறாங்க. நீங்க ஆயிரக்கணக்கான பேர் உங்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க. நாங்க அதை வேண்டாம்னு சொல்லல. அதே வேளையில் எதிர்க்கட்சிகள் நடத்துகின்ற கூட்டத்திற்கும் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை. இங்க நாமக்கலுக்கு வந்தார், அங்கே கரூருக்கும் போனாங்க. அப்ப முறையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த அசம்பாவத்தை தவிர்த்திருக்கலாம். சரியான முறையிலே சரியான காவல்கள் போதிய அளவு நியமிக்கப்படாத காரணத்தினாலே இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட்டு விட்டது. திரு ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று கர்ச்சிக்கின்றீர்கள். தமிழகம் இந்தியாவிலே